விஜய் டிவியோட ரொம்பவே பிரபலமான ஆங்கரான பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் இப்போ ரகசியமா இரண்டாவது திருமணம் பண்ணது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் இப்படி ஒரு ரகசிய திருமணம் பண்ண என்ன காரணம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட பல வருஷமா நம்பர் ஒன் ஆங்கரா இருந்துட்டு இருக்கவங்க தான் பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள். குறிப்பா இவங்க சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில மாகாப்பா கூட சேர்ந்து தொகுத்து வழங்குறத பாக்குறதுக்குன்னே தனி ரசிகர் கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் டிவியோட நம்பர் ஒன் ரியாலிட்டி ஷோவான Cooku with Comali season five நிகழ்ச்சியில கலந்துகிட்டு டைட்டில் வினராகவும் வந்திருக்காங்க. ஆனா அந்த நிகழ்ச்சியில இவங்களுக்கு மணிமேகலை கூட ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமா பல ரசிகர்கள் இவங்களை ரொம்பவே மோசமாவும் கேவலமாவும் திட்டிருக்காங்க. இந்த நிலையில இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் ரொம்பவே ரகசியமா இரண்டாவது திருமணம் பண்ணிட்டதா சொல்லி ஒரு செய்தியானது வைரலா போயிட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி இப்போ பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் யாருக்குமே சொல்லாம ரொம்பவே எளிமையான முறையில ஒருத்தரை திருமணம் பண்ண மாதிரியான ஒரு வீடியோ ஒண்ணு இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க காட்டுத்தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இப்போ அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னே மிகப்பெரிய கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அதுல ஒருத்தர் கூட இல்லாம இப்படி ஒரு ரகசிய திருமணம் பண்ணதை யாராலையுமே ஏத்துக்கவே முடியல. ஆனா அதே சமயத்துல பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் இந்த ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போதும் கூட யாராவது இந்த ஒரு விஷயத்தை பத்தி தவறா பேசிடுவாங்களோ அப்படின்ற பயத்தால கூட அவங்க இப்படி ஒரு ரகசிய திருமணம் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களுக்கு திருமணமாகி அந்த திருமண வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்தனாலதான் அந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியே வந்திருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ அவங்க மீண்டும் இரண்டாவது திருமணம் பண்ணது அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. மேலும் இப்போ பல ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் இப்போ ரகசியமா இரண்டாவது திருமணம் பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க தமிழ் டியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.